والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
إن الذين فتنوا المؤمنين
إن الذين فتنوا المؤمنين
والمؤمنات
والمؤمنات
ثم لم يتوبوا
ثم لم يتوبوا
فلهم عذاب جهنم
فلهم عذاب جهنم
ولهم عذاب الحريق.
ولهم عذاب الحريق.
إن الذين آمنوا وعملوا الصالحات
إن الذين آمنوا وعملوا الصالحات
لهم جنات تجري من تحتها الأنهار
لهم جنات تجري من تحتها الأنهار
ذلك الفوز الكبير.
ذلك الفوز الكبير.
நாம் சென்ற வாரம் சூரத்துல் புரூஜ் பார்த்தோம். இந்த சூரா முக்கியமான தகவல்களை சொல்லுது. அதில் குறிப்பாக ஒரு முக்கியமான கதை, அல் குர்ஆன் அழகான கதைகளை சொல்லுதுன்னு சொல்லி அல் குர்ஆன் சொல்கிறது. அது மாதிரி அழகான கதைகளை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிட்டிருக்கின்றான். அது மாதிரி ஒரு கதை தான் இந்த சூரத்துல் புரூஜ் சொல்லக்கூடிய ஒரு கதை. அந்த கதையை ஒரு சுருக்கமாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில், இந்த ஆயத்தில், இந்த சூறாவில் குறிப்பிட்டிருக்கின்றான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்ல, சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரிவாக இந்த கதையை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த கதையில இந்த அல் குர்ஆன் கூறுகின்ற சில நுணுக்கமான விடயங்கள் இந்த சூறால எங்களுக்கு பார்க்கலாம். இந்த கதையை சொல்கிற நேரத்தில் எங்களுக்கு பல படிப்பினைகளை இந்த சூறா எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அதுல ஒன்று என்னென்று சொன்னால், அல்லாஹு தாலா முஃமின்களை சோதிப்பான், முஃமின்களை சோதிப்பான். சோதனை பல விதத்துல வரும். கடுமையான சோதனையா இருக்கலாம். சோதனைகள் பல தரப்பட்ட சோதனைகள் இருக்கின்றன. அதுல அவர்களோட உயிர் எடுக்கப்படும் ஈமான் என்ற காரணத்தினால், அல்லது சித்திரவதை செய்யப்படும், அல்லது கொடூரமான முறையிலே கொலை செய்யப்படுவார்கள். இதெல்லாம் முஃமின்களுக்கு நடக்கும். வமா நகமு மின்ஹும் இல்லா ஐயுமினு பில்லாஹ். அவர்கள் ஈமான் கொண்டார்கள், அல்லாஹ்வை ஈமான் கொண்டார்கள் என்பதற்காக தவிர அவர்கள் சோதிக்கப்படவில்லை, அவர்கள் குற்றம் பிடிக்கப்படவில்லை என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே முஃமின்களுக்கு சோதனை வரும். அப்ப ஒரு முஃமின் அவர் குற்றம் செய்வதற்காக வேண்டி அவர் சோதிக்கப்படவில்லை, அவருடைய அந்தஸ்து உயர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே அவருக்கு சுவர்க்கத்திலே அவருக்கு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்க வேண்டும். இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் தாலிகல் ஃபௌசுல் கபீர், அதுதான் மிகவும் பெரிய வெற்றி என்று அல்லாஹ் தாலா குறிப்பிட்டான். இப்படியான ஒரு பெரிய ஒரு வெற்றி அல்லாஹ் தாலா எங்களுக்கு வழங்குவதற்காக வேண்டி அல்லாஹ் தாலா எங்களுடைய ஈமானிலே சோதிப்பான். எங்களுடைய அந்த ஈமானிலே அந்த எங்களுக்கு வரக்கூடிய சோதனையிலே நாங்கள் வெற்றி பெறுவோமாக இருந்தால் அது ஒரு பெரிய வெற்றியா இருக்கின்றது. அதற்குரிய வெகுமதி வந்து மிகவும் பெருசாக இருக்கும் என்பதை அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். எனவே முஃமின்கள் வந்து மோசமானவர்களை வைத்து முஃமின்களை சோதிப்பது என்பது வந்து ஒரு முஃமினுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அதே மாதிரி இன்னும் ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் என்ன பாவம் செய்கின்றோமோ அதற்குரிய தண்டனை தான் எங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் தாலா அது மாதிரி தான் வைத்திருக்கின்றான். உதாரணமாக ஒரு மனிதன் விபச்சாரம் செய்தார். அவருடைய உடம்புக்கு அவர் ஒரு சுகபோகத்தை வழங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர் ஒரு தவறை செய்கின்ற நேரத்தில் அவருக்கு என்ன வழங்கப்படுகின்றது? கசையடி வழங்கப்படுகின்றது. அவருடைய உடம்புக்கு தண்டனை வழங்கப்படுகின்றது. அதே போன்று கல்லெறிந்து கொலை செய்யப்படுகின்றார். அதே மாதிரி யாரெல்லாம் முஃமின்களை அவர்கள் எரித்து கொள்கின்றார்களோ, வலஹும் அதாபு ஜஹன்னம லஹும் அதாபு ஜஹன்னம வலஹும் அதாபுல் ஹரீக். அப்ப முஃமின்களை அந்த கிடங்கிலே போட்டவர்கள் எரித்து கொலை செய்தார்கள். அவர்களுக்குரிய தண்டனை என்ன என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்ற நேரத்திலே லஹும் அதாபு ஜஹன்னம, அவர்களுக்கு ஜஹன்னமுடைய தண்டனை இருக்கின்றது. வலஹும் அதாபுல் ஹரீக், அவர்களுக்கு சுட்டெரிக்கக்கூடிய தண்டனை இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அப்ப அந்த முஃமின்கள் வந்து அவர்கள் அந்த நெருப்பிலே போட்டு அவர்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள். அவர்களுக்கு எரிக்கப்பட்ட அவருடைய உயிர் போகின்றது. அவர்களுடைய அந்த மரணம் வந்து அவர்கள் அதிலிருந்தபடியே அவர்களுடைய அந்த தண்டனை நிறைவு பெறுகின்றது. ஆனால் அந்த காபிர்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு ஜஹன்னம் நரகத்திலே வேதனை இருக்கின்றது, சுட்டெரிக்கக்கூடிய வேதனை. என்ன செய்யப்படும்? அவர்களுடைய உடம்பு எரிக்கப்படுகின்ற நேரத்திலே புதிதாக அவர்களுக்கு தோல் கொடுக்கப்படும். புதிதாக அந்த தோலுக்கு திருப்பியும் அவர்களுக்கு அந்த எரிக்கின்ற வேதனை அவர்களுக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கிற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக இந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கிறோம். முன்னால காலத்துல வந்து ஒரு அரசன் இருந்தான். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கதையை அவ்வாறு சொல்கின்றார்கள். உங்களுக்கு முன்னைய காலத்துல, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு முன்னால் கால பகுதியில வந்து ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு வந்து யார் இருந்துச்சு? ஒரு சூனியக்காரன். அப்ப அந்த காலத்தில் அரசர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களுடைய அதிகாரத்தை அவர்கள் தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி அவர்கள் ஏதாவது ஒன்றை வைத்துக் கொண்டிருப்பார்கள். ஃபிர்அவுனை பொறுத்தவரை அவனுக்கு ஒரு பலமான படை இருந்தது. அவனுடைய அதிகாரத்தை வைத்து தான் தான் கடவுள் என்று சொல்லி அவன் சொல்லிக் கொண்டிருந்தான். அதே மாதிரி இந்த அரசன் என்ன, நான் கடவுள் என்று சொல்லி ஒரு சூனியக்காரனை வைத்துக் கொண்டு சூனியங்களை வித்தைகளை காட்டிக்கொண்டு மனிதர்களை ஏமாற்றிக்கொண்டு அவன் அவனுடைய ஆட்சி அதிகாரத்தை வைத்து அவன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அப்ப அந்த சூனியக்காரனுக்கு என்ன, அவனுக்கு வயோதிபம் வந்த நேரத்தில் அவன் அரசன் சொல்கிறான், எனக்கு வந்து ஒரு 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 சிறுவன் தேவை, நல்ல விளக்கமுடைய நல்ல அழகாக ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய, அவசரமாக அவன் விளங்கி அதை செயற்படுத்தக்கூடிய ஒரு சிறுவன் தேவைன்னு சொல்லி என்ன செய்யறான், அரசன்ட்ட கேட்கிறான். அப்ப அரசனுக்கும் என்ன தேவை, தாண்ட அந்த அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு சூனியக்காரர்கள் தேவை. அப்ப ஒரு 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 நல்ல அறிவாளியான ஒரு சிறுவனை வந்து என்ன செய்யறான், அந்த சூனியக்காரன்ட்ட கொடுக்கிறான். அப்ப இந்த சிறுவர் வந்து என்ன செய்யறாரு, சூனியக்காரன்ட்ட படிக்க போற நேரத்துல அந்த பாதையில வந்து ஒரு துறவி, ஒரு ராஹிபன்னு சொன்னால் அந்த காலத்துல வந்து அந்த இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களும் சிறிய கூட்டமா இருந்தார்கள், சரியான இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்கள். அவர்கள் வந்து முன்னைய காலத்துல வந்து ராஹிபுகள், ருஹ்பான் சொல்லக்கூடிய அந்த துறவிகள், அவர்கள் வந்து தனியாக மனிதரை விட்டு ஒதுங்கி இருந்து என்ன செய்வார்கள், அவர்கள் விளங்கிய மார்க்கத்தை இந்த சரியான தௌஹீதில் இருக்கக்கூடியவர்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள், அந்த சமூகத்திலிருந்து ஒதுங்கி. அப்ப அப்படியான ஒரு ஒரு துறவி கிட்ட என்ன செய்யறாரு, போற வழியில அவர்கிட்ட சில பாடங்களுக்கு என்ன செய்யறாரு, சிறுவர் வந்து உட்கார்றாரு. சூரியக்காரனையும் போறாரு, இவர்கிட்டையும் உட்கார்றாரு. அப்ப இவருக்கு வந்து அந்த அந்த துறவி சொல்லக்கூடிய விடயங்கள் வந்து அவருக்கு பிடிக்குது. அப்ப ஒரு நாள் என்ன செய்யறாரு, அவர் போற வழியில வந்து இந்த அப்ப என்ன செய்வருக்கு பிரச்சனை ஆயிக்குது. இப்ப இவர் துறவிட்டு உட்கார்ந்துட்டு போற நேரத்துல சூனியக்காரன்ட்ட போற நேரத்துல அவன் கேட்கிற, ஏன் நீ சொலங்கி வந்தாய்? வீட்டுக்கு செல்ற நேரத்துல வீட்டுல கேட்கிறான், ஏன் நீ தாமதித்து வந்தாய்? அப்ப இந்த துறவி சொல்றாரு, நீங்க சூனியக்காரன் கேட்டா சொல்லுங்க, வீட்டுல என்ன கொஞ்சம் தாமதிச்சு அனுப்பினாங்க. அப்ப வீட்டுல கேட்கிற நேரத்துல சூனியக்காரன்ட்ட கொஞ்சம் தாமதித்து வந்தேன் அப்படின்னு சொல்லுங்க என்று சொல்லி அவரு சொல்றாரு. அப்ப போற வழியில ஒரு நாள் என்ன செய்யுது, அந்த பாதையில ஒரு பிரமாண்டமான ஒரு மிருகம் வந்து என்ன செய்யுது, அந்த பாதையை அடைச்சு கொண்டு இருக்குது. அப்ப இந்த சிறுவன் வந்து இப்ப இந்த நேரத்துல யோசிக்கிறாரு, நான் சூனியக்காரன்ட்ட சொல்றேன், அவனும் எனக்கு பல விடயங்களை படிச்சு தாரான், வித்தைகளை சொல்லி தருகிறான், இந்த துறவியும் வந்து எனக்கு ஒரு முக்கியமான சில தகவல்களை படித்து தராரு, இதுல யார் உண்மையாளர் என்றதை நான் இப்ப பரிசோதித்து பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, ஒரு கல் எடுத்து, யா அல்லாஹ், இந்த சூனியக்காரன் விடயத்தை விட இந்த துறவி சொல்லக்கூடிய விடயம் உனக்கு விருப்பமானதாக இருந்தால் இந்த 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 மிருகத்தை வந்து கொலை செய்து விடு அப்படின்னு சொல்லி ஒரு கல் எடுத்து அறிகிறாரு. அந்த மிருகம் என்ன செய்யுது, செத்து போகுது. அப்ப மனுஷரெல்லாம் அந்த பாதையில செல்கிறார்கள். அப்ப அந்த நேரத்துல இப்படி இருக்கிற நேரத்துல இப்ப அந்த துறவி கிட்ட வந்து நிறைய விடயங்களை அந்த சிறுவன் படிக்கிறான். அதே மாதிரி அல்லாஹுடைய நம்பிக்கை வந்து அந்த சிறுவன்ட்ட வருது. நாங்க என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹு தாலா இப்படியான ஒரு சமூகத்துல கூட என்ன செய்கிறான், அல்லாஹு தாலா அவனுடைய அந்த தௌஹீதை, அவனுடைய அந்த அவனுடைய விளக்கத்தை வந்து அல்லாஹ் தாலா கொடுக்கிறான். இப்ப மூசா நபியை வந்து என்ன செய்யறான், இப்படியான ஒரு சமூகத்துல தான் ஒரு நபியாக அனுப்புறான். அப்ப அல்லாஹ் தாலா அவனுடைய மார்க்கத்தை வந்து அவன் எந்த இடத்தில் அவன் வெளிப்படுத்த வேண்டுமோ அந்த இடத்தில் அவன் வெளிப்படுத்துறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறோம். அவர் வந்து என்ன செய்யறார், ஒரு சிலை வணங்கக்கூடிய ஒரு அதுல சிலைகளுக்கே சிலைகளெல்லாம் செய்து வணங்கக்கூடிய ஒரு பெரியவருடைய வீட்டுல தான் அவர் வளர்க்கிறார். அப்ப அந்த வீட்டிலிருந்து அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், அவனுடைய அந்த தௌஹீதை வெளிப்படுத்துகிறான். அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிர்அவுனுடைய வீட்டிலிருந்து அவர் வளர்ந்து என்ன செய்கிறான், அல்லாஹ் செய்கிறார், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்கிறார். அதே மாதிரி இந்த அரசன் தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு சிறந்த சிறுவனை வைத்து அந்த சூனியத்தை கற்றுக் கொடுக்கிறான். அந்த சிறுவனை வைத்து அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், அவனுடைய மார்க்கத்தை வெளிப்படுத்துவதற்குரிய ஏற்பாடை அல்லாஹ் தாலா செய்திருக்கிறான். அப்ப அப்படி இருக்கிற நேரத்துல இந்த சிறுவன் வந்து என்ன செய்கிறான், இவர் வந்து இப்ப கண் தெரியாதவர்கள், அதே போது வெண்குஷ்டம், கருங்குஷ்டம், இது போன்ற நோய்கள் எல்லாம் குணப்படுத்த தொடங்குகிறார். அப்ப இந்த சிறுவன் வந்து அந்த துறவீட்ட இஸ்லாத்தை படிச்சு அல்லாஹுடைய நம்பிக்கை அவர்கிட்ட ஈமான் வந்து அதன் மூலமா தான் அவர் செய்யறாரு. ஆனா இந்த விடயம் இன்னும் தெரிய வரல. அப்ப அந்த நேரத்துல அந்த அரசன் சபையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து என்ன செய்யுது, அவருடைய கண் பார்வை இல்லாம போகுது. அப்ப இவர் வந்து அந்த சிறுவன்ட்ட கேட்கிறார், நீ இப்படியெல்லாம் செய்யறாய், என்ன கண் பார்வைய இந்த சரிவாரத்துக்கு நீ எனக்கு வைத்தியம் செய் அப்படின்னு சொல்கிறார். அப்ப அந்த நேரத்தை சிறுவன் சொல்கிறாரு, நான் ஒன்றும் செய்யறதில்ல, அல்லாஹ் தான் உனக்கு அந்த உனக்கு ஆரோக்கியத்தை தருவான், நீ முதல்ல அல்லாஹ் நீ ஏற்றுக்கொண்டு என்ன செய், அல்லாஹ் நீ துவா கேள், உன்னுடைய கண் பார்வை சுகமாகும்னு சொல்லி சொல்கிறார். அப்ப அந்த நேரத்துல அவர் அந்த மாதிரியே சொன்னது அவருடைய கண் பார்வை என்ன செய்யுது, சுகமாகுது. அப்ப அரசருடைய சபைக்கு செல்ற நேரத்தில் அரசர் கேட்கிறார், எப்படி உனக்கு கண் பார்வை வந்துச்சு? அப்ப அவர் சொல்றாரு, அந்த சிறுவன் சொல்லி தந்து தானே உனக்கு, அவருடைய சூனியத்தின் மூலமாக தானே உனக்கு கண் பார்வை வந்தது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப அந்த நேரத்தில் அவர் சொல்றாரு, சிறுவன் மூலமாக அல்ல, என்னுடைய ரப்பு தான் எனக்கு கண் பார்வை மீட்டி தந்தான் அப்படின்னு சொல்கிறார். அப்ப அந்த நேரத்துல அவன் கேட்கிறான், ஃபிரௌன மாதிரியே உனக்கு என்னை விட வேற ரப்பு உனக்கு தெரியுமா, நான் தான் என்னோட எல்லாத்துக்கும் ரப்பு அப்படின்னு சொல்லி அவன் கேட்கிறான். அப்ப அந்த நேரத்துல அவன் சொல்றான், இல்ல அல்லாஹ் தான் என்னை படைத்த ரப்பு. அப்ப இவர் சார் இங்க என்னமோ நடந்திருக்குது. அப்ப என்ன செய்யறார், அந்த மனுஷனை கொடுமைப்படுத்துறாரு. உனக்கு இது யாரு சொல்லுத்த, சிறுவன் என்று சொல்லல அவர் ஆரம்பத்துல. அப்ப அவரை கொடுமைப்படுத்தி கேட்கிற நேரத்துல இந்த சிறுவன் தான் எனக்கு இந்த கண் பார்வை மீட்டி தந்தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப சிறுவனை பிடிச்சி என்ன செய்யறாங்க, சிறுவனை கொடுமைப்படுத்தி சிறுவன் கேட்கிற, உனக்கு இது யாரெல்லாம் உனக்கு சொல்லி தந்தது? அப்ப சிறுவன் ஆரம்பத்துல அந்த துறவி சொல்லியிருக்கிறாரு, நான் உனக்கு இதெல்லாம் படித்து தருகிறேன், உனக்கு இப்படியெல்லாம் அல்லாஹ் தாலா என்னை விட ஒரு சிறந்தவனாக நீ மாறுவாய், நீ என்னை விடவும் சிறந்தவனாக அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவனாக மாறுவாய், உனக்கு சோதனை வரும், அந்த சோதனை நேரத்தில் நீ என்னைய காட்டி கொடுக்காதே அப்படின்னு சொல்லி அந்த துறவி அவர்கிட்ட சொல்றாரு. அப்ப அரசன் வந்து தாண்ட அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு அந்த சிறுவனை எடுக்கிற நேரத்துல அல்லாஹு தாலா அந்த துறவிக்கு வந்து அந்த துறவியின் மூலமாக தன்னுடைய மார்க்கத்தை படித்து கொடுக்கக்கூடிய ஒருவனாக அல்லாஹு தாலா அந்த சிறுவனை தேர்ந்தெடுத்துக்கிறார். அப்ப அந்த துறவி சொல்றாரு, உனக்கு இந்த நான் என்னை விட சிறந்தவனாக நீ மாறுவாய், என்னைய நீ காட்டி கொடுக்காதே, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நீ என்னை காட்டி கொடுக்காதே. ஆனாலும் சிறுவனை கொடுமைப்படுத்தி அவன் செய்யற கடைசியில இந்த துறவி தான் எனக்கு இந்த மார்க்கத்தை எல்லாம் சொல்லி தந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப உடனே அந்த அரசன் என்ன செய்யறார், அந்த துறவியை கொண்டு வந்து உன்னுடைய மார்க்கத்தை விட்டு நீ விலக வேண்டும் என்று சொல்லி அவனை கட்டாயப்படுத்துகிறாரு. ஆனாலும் அவர் சொல்றார், நான் மார்க்கத்தை விட்டு மாற மாட்டேன். இப்ப நடுமண்டையில என்ன செய்யறாங்க, அந்த வாளை அருவாளை வைத்து இரண்டு பகுதியாக அவரை என்ன செய்து கொலை, இந்த வெட்டி கொலை செய்கின்றார்கள். பாருங்க, அந்த காலத்துல தலையில நடு இரண்டு பகுதியாக விலக்கப்பட்டாலும் அவர்களுடைய மார்க்கத்தை விட்டு கொடுக்கவில்லை. அதற்கு பின்னால் அந்த அரசு சபையில் இருக்கக்கூடியவர் அவரும் கூட அல்லாஹ் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டவராக மாறிவிட்டார். அப்ப அவரையும் கூப்பிட்டு சொல்றாரு, நீ இந்த மார்க்கத்தை விட்டும் விலக வேண்டும். அவரும் மாறவில்லை. அவருடைய நடுமண்டையில வைத்து அவரையும் இரண்டாக பிளந்து விட்டார். அப்ப சிறுவனை வந்து என்ன செய்யலாது, இப்படியான ஒரு தண்டனை கொடுத்தேன்னு சொன்னா அரசனுக்கு நல்லதில்லை. இப்படி சிறுவரை வந்து இப்படியான கொடுமையான தண்டனை கொடுத்தால் அவருடைய அந்த பேருக்கு சரள என்பதன் காரணமாக என்ன செய்யறாரு, அவரை வந்து வேறொரு விதத்துல கொலை செய்வதற்கு முயற்சி செய்யறாரு. அப்ப அவருடைய கூட்டத்துக்கு செல்றாரு, இவர் ஒரு மலை உச்சிக்கு கொண்டு போய் அந்த மலையிலிருந்து தள்ளிவிடுங்கள், தள்ளுவதற்கு முன்னால் என்னுடைய மார்க்கத்தை விட்டு நீ விலக வேண்டும் என்று சொல்லு, அப்படி விலகாவிட்டால் தள்ளிவிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அல்லாஹ் தாலா இந்த சிறுவன்ல ஒரு பெரிய விடயத்தை வைத்திருக்கின்றான். அப்ப அந்த சிறுவனை கொண்டு போறாங்க அந்த மலை உச்சிக்கு. அப்ப அந்த சிறுவர் அல்லாஹ்ட்ட துவா கேட்கிறான், யா அல்லாஹ் இவர்களிருந்து என்னை பாதுகாத்து விடு. மலை என்ன செய்யுது, நடுங்க ஆரம்பிக்குது, எல்லாரும் இறந்து போகிறார்கள். அந்த சிறுவன் தனியாக திருப்பி அரசன்ட்ட வருகிறான். அப்ப திருப்பி அரசன் என்ன செய்யறான், ஒரு கூட்டத்தை சொல்லி இவனை கப்பல்ல கொண்டு போய்த்து கடல்ல தள்ளிட்டு வாங்க. கப்பல்ல போகிறார்கள். அந்த கப்பல் அப்படியே பிறண்டு எல்லோரும் இறக்கிறார்கள். அந்த சிறுவன் திரும்பி வருகிறான். அப்ப இப்படி இந்த சம்பவம் நடந்தது பின்னால சிறுவர் சொல்கிறார், உங்களுக்கு என்னை கொலை செய்ய முடியாது, நான் செல்கின்றவாறு தான் நீங்கள் என்னை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அரசன் சொல்கிறார். அப்ப அரசன் கேட்கிறான், எவ்வாறு செய்ய வேண்டும்? நீ மனிதர்கள் எல்லாரையும் ஒரு வெளியில எல்லாரையும் ஒன்று திரட்டி ஒரு அம்பை எடுத்து அந்த அம்புல ஒரு வில்லை எடுத்து அம்புல நீ அம்பை வைத்து பிஸ்மில்லாஹி ரப்பி ஹாதல் குலாம் என்று சொல்லி நீ எனக்கு எறிய வேண்டும், அப்படி எறிந்தால்தான் உனக்கு என்னை கொலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அப்ப அந்த அரசனுக்கு வந்து என்னுடைய தாற்பயம் விலங்கல்ல, இவருக்கு தேவை இவனை கொலை செய்ய வேண்டும். அப்ப என்ன செய்கிறார், அதே மாதிரி சொன்ன மாதிரியே மனிதர்களை ஒன்று திரட்டி அந்த சிறுவனை வைத்து அந்த மாதிரியே பிஸ்மில்லாஹி ரப்பி ஹாதல் குலாம் என்று சொல்லி எறிகிறார். அந்த சிறுவனுடைய அந்த தலையிலே அம்பு போய் தைத்தவர் அப்படியே அதை பிடித்தவாறே அவர் இறந்து விடுகிறார். அதற்கு பின்னால அந்த அங்கு சமூகம் அளித்திருந்த மனிதர்கள் என்ன செய்தார்கள், ஆமந்து பில்லாஹி ரப்பி ஹாதல் குலாம் என்று எல்லாரும் என்ன செய்தாங்க, இந்த குலாம் சொல்லக்கூடிய அந்த அல்லாஹ்வை நாங்கள் எல்லாரும் ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொல்லி எல்லாரும் என்ன செய்யறாங்க, ஈமான் கொண்டுட்டாங்க. அப்ப மனுஷர்லாம் சொல்றாங்க, நீங்க எதை பயந்தீர்களோ அது நடந்து விட்டு மனிதர்கள் எல்லாம் ஈமான் கொண்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதன் பின்னால, இதெல்லாம் சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. அப்ப இந்த அரசன் என்ன செய்கிறார், எல்லோருக்கும் சொல்கிறார், நீங்கள் இந்த மார்க்கத்தை விட்டு நீங்கள் விலகவில்லை என்றால் உங்கள் எல்லோரையும் கொலை செய்து விடுவேன் என்று சொல்லி ஒரு கிடங்கை தோண்டி அந்த கிடங்கில நெருப்பை மூட்டி என்ன செய்கிறார், எல்லோரையும் அதிலே போடுகிறார். யாருமே இஸ்லாத்தை விட்டும் அவர்கள் விலகவில்லை. அவர்கள் அந்த மரணத்தை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். அப்போ ஒரு பெண்மணி வந்து ஒரு குழந்தையோட வந்து என்ன செய்கிறாரு, அவன் அந்த கிடங்குல அவர் தள்ளப்படுகிற நேரத்துல பயப்பட்டார். குழந்தை, இந்த சின்ன பச்சிளம் குழந்தையை கொலை செய்ய முடியுமா என்று நினைக்கிற நேரத்தில் அந்த குழந்தை என்ன செய்யுது, பேசுது. அந்த குழந்தை சொல்லுது, யா உம்மா, நீங்க பயப்பட வேண்டாம், நீங்கள் ஒரு நல்ல விடயத்தை தான் செய்ய போகின்றீர்கள் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை செல்கிறது. அந்த தாயும் அதிலே விழுந்து இறக்கின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த கதையை தான் இந்த சூரா வந்து எங்களுக்கு சுருக்கமாக குறிப்பிட்டிருக்கின்றது. எனவே முன்னைய சமூகங்களிலே எங்களை விடவும் ஈமானிலே சோதிக்கப்பட்டார்கள், அவர்கள் ஈமானிலே உறுதியாக இருந்தார்கள் என்பதை இந்த சூரா எங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கின்றது. எனவே அல் குர்ஆன் கூறுகின்ற விடயங்களை படித்து அதை படிப்பினை பெற்று அதன்படி வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.